பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரியேக நாமம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பதாக. ஆமென். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற வேத பகுதி அது உபாகமங்களின் புத்தகம் அதிகாரம் 3 வசனங்கள் 22. அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன் என்பது. சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புதிய வருடத்தின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதி மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நமக்கு மிகவும் பழக்கப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும் மோசே இந்த இடத்திலே தன்னுடைய ஜனங்களுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை ஞாபகப்படுத்தும்படியாய் பேசுகிறார். பயப்படாதிருப்பீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று கூறுகிறார். எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் தங்களுக்காக வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்தை நோக்கி செல்லுகின்ற நேரம் இது. முதலாம் தலைமுறையாக செங்கடலை கடந்து வந்த மக்கள், வனாந்திரத்தை கடந்து வந்த மக்கள், முதலாவது பஸ்கா பண்டிகையை அனுசரித்த மக்கள் இப்பொழுது இல்லை. இவர்கள் அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த மக்கள். கடவுள் எப்படியாய் அற்புதமாய் இவர்களை நடத்தினார் என்று சொல்லி இவர்கள் அனுபவத்தின் மூலம் காணாத மக்கள். ஆகவே மோசே இவர்களுக்கு எப்படியாக கடவுள் அற்புத விதமாய் நடத்தினார் என்பதை உபாகமம் 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் முதல் வரிசையாக சொல்லி செல்கிறார். அதாவது முதலாவதாக கடவுள் மக்களை தெரிந்து கொண்டதும், எகிப்திலிருந்து அவர்களை மீட்டதும், வனாந்தரத்தின் பாதைகளிலே அருமையான உணவாலும் கன்மலையின் தண்ணீராலும் தங்களை ஆற்றி தேற்றினதும், முதலாம் பஸ்கா பண்டிகையை அனுசரித்ததும், பலவிதமான அற்புதங்களை கண்ட ஒவ்வொரு நிகழ்வினையும் மோசே இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி உங்களை அவர் வழியிலே சுமக்கவில்லையா என்ற கேள்வியை கேட்கிறார். உங்களை கர்த்தர் எவ்வளவு அற்புதமாய் நடத்தினார், ஏன் இப்பொழுது நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்கள் என்ற கேள்வியை மக்களிடத்திலே வைக்கிறார். சீகோனையும் ஓக் என்று சொல்லுகிற ஒரு ராஜாவையும் எதிரியாக பார்க்கிற இஸ்ரவேல் ஜனம். அப்பொழுது இந்த இடத்திலே மோசே சொல்லுகிறார், இவர்கள் இருவரையும் கர்த்தர் மேற்கொள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்வார், ஆகவே நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று சொல்லுகிறார். இந்த அதிகாரம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 3ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் இங்கே எப்படியாக மக்கள் இந்த ஓக் என்று சொல்லுகிற அரசனை எப்படி நாம் மேற்கொள்வது, அவன் நம்மை வென்று விடுவானே என்று சொல்லி ஒரு கவலையில் இருக்கிறார்கள். அப்பொழுது மிக அழகாக 2-3 உதாரணங்களை இந்த இடத்திலே சொல்லி, அதாவது அம்மோன் புத்திரர்களும் மோவாப் மக்களையும் எப்படியாக இறைவன் மேற்கொள்ள உதவி செய்தார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே யோசபாத் என்ற ராஜாவை நாம் பார்க்கிறோம். இந்த யோசபாத் அரசன் எப்படியாக நான் இந்த மோவாபியரை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லி கலங்கி நிற்கும்போது அங்கே கர்த்தரால் ஒரு ஆலோசனை அவனுக்கு கிடைக்கிறது. என்ன ஆலோசனை கிடைக்கிறது? இப்படியாக நீ வெற்றி பெறுவாய், உனக்கு தோல்வி என்பது இல்லை என்று சொல்லி ஆண்டவரின் வார்த்தைகள் அவரை தேற்றுகிறது. ஆகவே அவர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உபவாசித்து பாடல் பாடி ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, நாம் வாசிக்க கேட்ட வார்த்தையின்படியாக நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதிருப்பீர்களாக. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யுத்தம் பண்ணுகிறவர் நான் என்று, நான் உங்களுக்காய் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த புதிய வருடத்திற்குள்ளாக நம்மை திடப்படுத்துகிறது, நம்மை பலப்படுத்துகிறது. நாம் பழைய ஏற்பாட்டிலே தாவீதின் வரலாற்றை குறித்து அருமையாய் சாமுவேல் புத்தகத்திலே நாம் படிக்கிறோம். இந்த தாவீது ஒரு சிறுவன் என்றும் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவன் எதிர்த்தது யாரை? கோலியாத் என்று சொல்லுகிற ஒரு அரக்கனை. அப்பேற்பட்ட அரக்கனை எதிர்க்கும் போது இந்த கோலியாத் பாருங்க, அவனுடைய கூழாங்கல்லின் மீது அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அவன் திறமையின் மீதோ அல்லது அவனுடைய அந்த சூழ்நிலையின் மீதோ அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அவன் எதன் மேல் நம்பிக்கை வைத்தான் என்றால், அந்த இடத்திலே அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலாகிய என் தேவனை நான் நம்புகிறேன் என்று சொல்லி வார்த்தையிலே சாட்சியாய் வெளிப்படுத்துகிறான். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த காலகட்டத்திலே நாமும் அநேக சூழலிலே பயந்து காணப்படுகிறோம். தாவீது கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைத்ததால் ஒரு ஜன பொழுதிலே பட்டயத்தோடும் கேடயத்தோடும் ஈட்டியோடும் அந்த அவனுடைய எதிரிகளை மிக மிக நேர்த்தியாய் கர்த்தரின் பெலன் கொண்டு சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே வருகிறேன் என்று சொல்லி மிகப்பெரிய வெற்றியை காண்கிறார். அப்படியே நாம் சிம்சோனின் வரலாறை கூட பார்க்கிறோம். சிம்சோன் ஒரு மிகப்பெரிய பலவான். அவனுக்கு ஈடாக யாருமே இல்லை. பலம் என்றால் சிம்சோன் என்றுதான் அர்த்தம். அப்பேற்பட்ட சிம்சோன் என்ன செய்கிறான்? ஒரு காலகட்டத்திலே பலனையெல்லாம் இழந்து சாவை எதிர்நோக்கி நிற்கிறான்.
கழுதையின் தாடை எலும்பை கொண்டு 1000 பேரை வீழ்த்தியவன். அப்பேற்பட்ட சிம்சோன் ஒரு காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 3000 புருஷர்களும் ஸ்திரீகளும் கூடியிருந்த இடத்திலே வேடிக்கை பார்க்கப்படுகின்ற ஒரு மனிதனாக, காட்சி பொருளாக நிறுத்தப்படுகிறான். ஆனால் அவன் பலம் என்ன என்று சொல்லி நாம் அவனுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்பொழுது சிம்சோன் சற்றும் கலங்கினவனாக அவனை வெளிப்படுத்தாமல் கடவுளுக்குள்ளாக, ஆண்டவரே ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று சொல்லி மிக மிக ஆழமான தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தி, அப்பா ஒரு நிமிடம் ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று சொல்லி எனக்கு பெலன் தரமாட்டீரா, நீரே என் பெலனாகிய கர்த்தாவே என்று சொல்லி கடவுளை அழைக்கிறார். இறைவன் உடனே இறங்கி வந்து அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படியாய் இறங்கி வந்து பலனளிக்கிறார். அவனுடைய முடிவு ஒரு வெற்றிகரமான முடிவாக அத்தனை எதிரிகளையும் அழித்து போடுகிறான். கர்த்தருக்குள் பிரியமான பிள்ளைகளே, நாம் அநேக உதாரணங்களை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பல இக்கட்டான சூழலில், கஷ்டமான நேரத்தில் நான் எங்கு போய் ஒளிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி சிக்கலான வாழ்க்கை காலகட்டங்களிலே நாம் ஒரு போதும் பயப்பட தேவையில்லை. கிறிஸ்துமஸ் காலங்களை கடந்து வந்த நமக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தேவ தூதரால் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன? இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்றுதானே. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்றால் இம்மானுவேலராய் அவர் நம்மோடு வாசம் செய்கிறார் என்று அர்த்தம். கர்த்தர் நம்மோடு இருப்பதால் நாம் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. அதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எக்கால கட்டத்திலும் எச்சூழலிலும் கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதால் நான் யாருக்கும் பயப்படேன், எனக்கு விரோதியாய் இருப்பது யார் என்று கேட்கிறார். ஆம், கர்த்தருக்குள் பிரியமான சகோதரிகளை, பவுல் ஒரு படி மேலாக சென்று இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் நாம் அன்பு கூறுவதால் நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். கடவுளுக்குள் நாம் விசுவாசத்திலே இடைக்கட்டப்படும் போது, கடவுளை எல்லா சூழலிலும் நான் நம்பும் போது கர்த்தர் எல்லாவற்றிலும் நம்மை ஜெயம் கொள்ள செய்கிறார். ஏனென்றால் யுத்தம் செய்கிறவர் அவர், நான் யுத்தம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் சும்மா இருப்போம். எல்லா நேரங்களிலும் கர்த்தர் நமக்காய் இடைப்படுவார், நமக்காய் அவர் போராடுவார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், மரணமோ ஜீவனோ நன்மையோ தீமையோ வாழ்வோ தாழ்வோ எல்லா சூழலிலும் கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதால் எனக்கு எந்த பயமும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆம், நமக்கு கலக்கம் கலக்கம் வரும்போது, பயம் ஏற்படும் போது, சிக்கல்களில் இருக்கும்போது, சில நேரங்களில் தடுமாறும் போது, இந்த வருடம் எப்படி இருக்குமோ, கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரா, என் காரியங்களை வாய்க்க பண்ணுவாரா, என் எண்ணங்களை அவர் அறிவாரா, நான் எத்தனையோ காலகட்டங்களில் காத்திருக்கிறேனே என்று சொல்லியெல்லாம் நாம் கலங்குகிற நேரத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை தைரியப்படுத்துகிறார். யுத்தம் செய்கிறவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ தைரியமாய் புறப்பட்டு இந்த புதிய வருடத்திற்குள்ளாக செல் என்று சொல்லுகிறார். என் கடவுள் எனக்காய் யுத்தம் செய்வார் என்று சொன்னார். கர்த்தருக்குள் பிரியமான பிள்ளைகளே, நாமும் அநேக நேரங்களிலே சில பழமொழிகளை கேட்கிறோம். Life is a battle, we have to fight the battle என்று. ஆம், வாழ்க்கை என்பது போராட்டம்தான். அந்த போராட்டத்திலே பலவிதமான சூழல்களில் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், பயமென்றும் எனக்கில்லை என்று சொல்லி நாம் ஆரவாரிக்க வேண்டும். அவருக்குள்ளாக விசுவாசத்திலே நிலை நிற்க வேண்டும். கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மாட்சிமையை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்மிடையே எதிர்பார்க்கிற முக்கியமான காரியம். அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து ஒருபோதும் சந்தேகப்படக்கூடாது. அவரின் வல்லமை இன்றும் என்றும் சதா காலங்களிலும் அப்படியே இருக்கிறது. அவர் இருந்தவரும் இருக்கின்றவரும் வருகின்றவருமாயிருக்கிறார். அவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார். அவர் சொல்ல கட்டளையிட அது நடக்கும். ஆம், ஒரு காரியத்தை குறித்தும் நாம் கவலைப்படாமல் எல்லாம் வல்ல கடவுளின் வல்லமையை நம்பி விசுவாசத்திலே திளைத்து அவர் வார்த்தையை பற்றி கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோமேயானால் கர்த்தர் எப்போதும் நம் பட்சத்தில் இருப்பார், நமக்காய் யுத்தம் செய்வார், பயம் ஒன்றுமில்லை. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாய் புதிய வருடத்திற்குள்ளாய் காலெடுத்து வைக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் பற்றி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் கால் சருகுகிற நேரத்தில் உம்முடைய கிருபையால் எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும், உம்முடைய இரக்கம் எங்களுக்கு போதும். சித்தப்படியாய் எங்களோடு தங்கி எங்களுக்காய் யுத்தம் செய்கிற கடவுளே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம். உம்முடைய அருளும் வழி நடத்துதலும் இந்த வருடம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பின் தந்தையே, ஆமேன். கர்த்தாவின் நிறைவான சமாதானம் இன்றும் என்றும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.